Hello viewers, நண்பா நம்பிஸ், welcome to Vijay's Movie Talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நான் ஏன் கீழே பார்த்துட்டு பேசுகிறேன்? ஓ ஐயோ, ஒரே கன்ஃபியூஷன். அதாவது என்ன பேச போகிறோன்றத முதல்ல யோசிச்சுட்டு வந்தேன், இருந்தாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோவில் ஆக்சுவலி இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற அந்த ஒரு படத்தை இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஏன் அந்த படத்தில் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்றத இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பண்ண வேண்டிய இத்தியாதி காரியங்களையும் பண்ணியிருக்கேன். ஓகே, மஞ்சுமல் பாய்ஸ் என்ன சிம்பிளான ஒரு கதை. ஒரு பசங்க ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நம்ம குணா குகைக்கு போகிறாங்க. குணா குகைன்னு தான் நான் அதை சொல்லுவோம், ஓகேங்களா? சூசைட் குகை அப்படி வேணால் வச்சுக்கலாம். குணா குகைக்கு போகிறாங்க, அதில் ஒருத்தன் மாட்டிக்கிறான், அவனை எப்படி காப்பாற்றுறாங்க தானே படம் ஃபுல்லாக, வேறு ஒன்றுமே கிடையாது. சரி, இந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ வந்ததே கிடையாது. இந்த படத்தை இவ்வளோ கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் அப்படியே ஸ்டார்டிங்லேருந்து செம்ம விறுவிறுன்னு போதா அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. மலையாள படத்துக்குன்னே உள்ள அதே பேட்டர்னில் தான் போகுது. ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக போகுது கொஞ்ச நேரத்துக்கு. அந்த பசங்க அப்புறம் அங்கேருந்து போகலாம்ப்பா வெளில அப்படின்னு சொல்லி அந்த பிளான் பண்ணுறாங்களா, அங்கேருந்து தான் படம் வந்து சுடுபடிக்க ஆரம்பிக்குது. அண்ட் படம் வந்து அதுக்கப்புறம் நம்மளை சீட்டேஜ் உட்கார மாதிரி கொண்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோர்ஸ் ஃப்ரெண்ட்ஸை சார்ந்து தமிழ்லேயும் சில படங்கள்லாம் வந்திருக்கு. உதாரணத்துக்கு இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, சரோஜா போன்ற படங்கள்லாம் அதே மாதிரி வந்த படங்கள் தான். பட் இருந்தாலும் அதோட எமோஷன்ஸ் வேறு, இதோட எமோஷன்ஸ் வேறு. இது வந்து டோட்டலாக காமெடி அந்த ஃபன்னில் போயிருப்பாப்புல வே விபி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு. சரி, அதெல்லாம் விட்டுதல்ங்க, எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க இன்றைக்கி Manjummel boys, Manjummel boys, Manjummel boys. இந்த மாதிரி ஒரு படைப்பு தமிழில் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தமிழ் படத்தில் வந்து கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. சின்ன பட்ஜெட்டில் கோடிகளில் அள்ளுறாங்க, ஆனால் தமிழ் படத்தில் கோடிகளை கொட்டுறாங்க, கொஞ்சோண்டு ப்ராஃபிட் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து இப்போ பரவாயில்ல மீடியா ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி எந்த மாதிரி படங்கள்னு பார்த்தோம்னா, நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ லாஸ்ட்டாக வந்த ஜனவரி வந்த படம் கேப்டன் மில்லராக இருக்கட்டும், அயலானாக இருக்கட்டும், லால் சலாமாக இருக்கட்டும், மூணு படமுமே பெரிய பட்ஜெட் படம் தான். பட் எதிர்பார்த்த வரவேற்பு, எதிர்பார்த்த லாபம் இல்லை. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி, இருபது கோடி, எது இது மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படங்கள். அதே மலையாளத்தில் இப்போ I think ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பிரம்மயுகம்னு ஒரு மம்முட்டியோட படம் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு ஏதோ ஒரு படம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பட்ஜெட் படம். பட் லாபம் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு அடி தூக்கிட்டு போகுது, ஐம்பது கோடி அறுபது கோடி அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டிலே இந்த படத்தை வந்து நிறையா ஸ்க்ரீன்ஸ் கிளப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது மிகவும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு படம், ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த படத்தை. அது என்ன படம்னா கௌதம் வாசுதேவ் ஜிவிஎம்மோட ஜோஷ்வா.
ஏன்னு கேட்டிங்கன்னா, ட்ரெய்லர்லேயே அந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி என்ன இது ஜிவிஎம்மோட டச் இல்லை, இதில் எங்கேயும் மிஸ் ஆகுது, அந்த ஆளோட படம் ஒரு மாதிரி இருக்குமே பார்க்குறதுக்கு. இப்போ என்னை நோக்கி பாயும் தோட்டா வந்து அடி வாங்கினா கூட இப்போ பெரிய அளவில் இதை எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னா கூட பார்க்கலாம் சம்திங். அதில் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் சும்மா அந்த பேக் ஓவரில் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அது ரொம்ப அதிகமாக பண்ணிட்டாங்க. அதை கம்மி பண்ணி தான் ஓரளவு அந்த படம் பார்க்குற மாதிரி தான் இருந்திருக்கும். பட் அப்படிப்பட்ட ஒரு படம் ட்ரைலரில் பார்க்கும்போது அந்த ப்ராமிசிங் கிடைக்கல. ஜிஎம்க்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அந்த ஸ்டைல் இல்லை. ட்ரைலர்லேயே எனக்கு ஒரு மாதிரி மொக்கையாக தான் இருந்துச்சு அந்த படம் ஜோஷுவா. இன்றைக்கி படத்தோட ரிலீஸுக்கு அப்புறமா கேட்குறாங்க, அவங்க கதறி அழுதுட்டு போகிறாங்க தேட்டர்லேருந்து, ப்ளீஸ் வேண்டாம் போகாதீங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்குறீங்கன்னா, என்னோட மனசில் போகிறது என்னென்னா, நல்ல டைரக்டர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நடிகராக போயிடுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஜிவிஎம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கான்சன்ட்ரேஷன் வந்து படத்தில் கா பார்க்குறாங்க, காட்டுறாங்க. மியூசிக் டைரக்டரில் ஜிவி பிரகாஷ் எடுத்துக்கங்க, அண்ட் விஜய் ஆண்டனி எடுத்துக்கங்க, இவங்க ரெண்டு பேரும் மியூசிக்கில் இருக்கும்போது அவங்களோட மியூசிக் வேறு லெவலில் இருந்துச்சு. அதே படத்துக்கு வரும்போது அவங்களுடைய பட கான்சன்ட்ரேஷன் படத்தில் போயிடுது. பட் அவங்களுடைய அந்த முக்கியமான தொழில்களை விட்டுறாங்க. ஸோ நம்மளுடைய தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி நிறையா இயக்குநர்கள் மூவியில் ஹீரோவாக நடிக்க மாறிடுறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு தேவையான கண்டென்ட், அவங்க எதுக்கான ஸ்பெஷலிஸ்டோ அந்த ஸ்பெஷலிஸ்ட்லேருந்து அவங்க வெளில போயிடுறாங்க. அப்புறம் புது புது டேரக்டர்ஸ் வர்றாங்க. புதுசாக ஒரு டேரக்டர்ஸ் ஒரு படம் ரெண்டு படம் கொடுக்குறாங்க, அது போல தான் சரக்கு, அதுக்கு மேலே சரக்கு கிடையாது. ஸோ அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னு வச்சிங்கன்னா, அந்த இடத்துல தான் பிரச்சனை பெருசாயிருது. இதுக்கு நம்ம உதாரணமாக இப்போ நம்ம லோகேஷ் அவர்கள் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா லியோவோட செகண்ட் பார்ட் வந்து சரியில்லைன்னு பல பேர் மீடியாவில் கதை ஊற்றுனாலும் அதை வந்து லோகேஷே ஒத்துக்கிறாருன்ற போது அப்போ அந்த இடத்துல எங்கே லேக் பண்ணிட்டாரு அதான் அர்த்தம். ஸோ அப்போ ஒரு அவங்கவுங்க ஜாப்னு ஒன்று இருக்குது, அந்த ஜானரை விட்டு வேறு ஜாப் ஜானருக்கு போனோன்னே அவங்க டோட்டலாக அந்த இடத்த விட்டுறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக படுது. ப்ளஸ் இன்னொன்று, மஞ்சுமல் பாய்ஸ் ஏன் இவ்வளோ ஹிட் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் சாதாரண ஒரு படம் தான். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பையனுக்கு ஒரு பிரச்சனை காப்பாற்றுது. இதில் என்ன ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக படுது அப்படின்னா, ஸ்ட்ராங்காக நமக்கு புரியுது அப்படின்னா, உணர்வு உணர்வுகளை வந்து நமக்குள்ளே ஏற்றுறாங்க. அந்த படம் பார்க்கும்போது ஐயோ அவன் விழுந்துட்டானே காப்பாற்றணும் எப்படியாவது, அந்த உணர்வை வந்து கடத்துறது தான் மிகப்பெரிய சக்ஸஸ். இதை வந்து மலையாள படம் சரியாக செய்வாங்க. தமிழ் படத்தில் அதை கோட்டை விட்டுறாங்க, அதுதான் இங்கே பிரச்சனையே. இப்போ தமிழ் படங்கள்லேயும் அந்த மாதிரி நிறையா படங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து அறம் படம் சொல்லலாம். அறம் படத்தில் வந்து அந்த குழந்தை வந்து இதுக்குள்ளே விழுந்துடும், டோ டொக்கு என்னது ஐயோ போர் போர் ஹோலில் வந்துடும், ஓகேங்களா. அந்த குழந்தைய தூக்குறது வந்து படம் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி விவசாயின்னு ஒரு படம் பார்த்தேன் நான், கடைசி விவசாயி. அதில் வந்து லாஸ்ட் சீனில் அந்த பெரியவர் வந்து கோர்ட்ல இருந்தோ ஜெயில இருந்தோ வந்து விழுந்து படுத்து கொஞ்சம் படுத்தது எழுந்திருக்கிறேன்னு சொல்லி ரெஸ்ட் எடுப்பார். பார்த்தா செத்துருவார். அப்படியே போட்டு ஏழு ஏழு இழுப்பாங்க. நமக்கு அப்படியே பதறும், ஐயோ எந்திரியா எந்திரியா எந்திரியான்னு. ஆனால் எந்திரிச்சிருவாப்புல கடைசியிலன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த உணர்வை வந்து மிஸ் பண்ணிடுது தமிழ் சினிமா. அதில் வந்து யார் மிஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாம் வந்து அவங்களுடைய படங்கள் நம்ம ஃபேன்ஸுக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும், நம்ம ஃபேன்ஸுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கமர்ஷியலான படங்களை வந்து கொடுக்கும்போது அந்த உணர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக மிஸ் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி கமர்ஷியல் படங்களில் உணர்வுகளில் கொடுத்து சில சென்டிமெண்ட்ஸை வந்து கிளிக் பண்ணுற வேலையை வந்து செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்லி மாதிரி ஆள், அதுக்கப்புறம் வந்து சங்கர் மாதிரி ஆள், ஈவன் முருகதாஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காப்புல, வெற்றிமாறன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்களும் வந்து இன்னமும் சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர்ஸாக இருக்காங்கன்னா ரீசன் என்னென்னா அவங்க கமர்ஷியலாக படம் எடுத்தாலும் உணர்வுகளை கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. ஈவன் ஜிகர்தண்டா கூட பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் ஓரளவுக்கு நம்ம பேசப்பட்டுச்சு. Because ஒட்டுமொத்த கிராமமே வந்து சாகிற மாதிரி எடுத்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன். பட் இருந்தாலும் கம்மி, அதுக்குள்ள செலவு அதிகமாகுது. பட் கம்மியான பட்ஜெட்டில் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா அது மலையாளக்காரங்களை தான் நம்ம கற்றுக்கணும். அண்ட் இன்னொன்று என்னென்னா அஃப்கோர்ஸ் அங்கே பேமெண்ட்டும் சேலரியிலேருந்து எல்லாமே எல்லாருக்கும் கம்மி. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாருக்கு இப்போ மோகன்லால் மம்முட்டியாக இருந்தாலும் ஐம்பது கோடி நூறு கோடிலாம் சம்பளம் கிடையாது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி. ஸோ அதுவே வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து சேவிங்ஸ் தான் படுது. அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்களுடைய பட்ஜெட் அந்த பட்ஜெட் அந்த பட்ஜெட்டுக்கு மேலே அவங்க போனாலும் அவங்களால வந்து எல்லா படத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக எழுபது கோடி எண்பது கோடி நூறு கோடி அவங்களால ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் அதுவும் அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ ஓவராலாக பார்த்தா அவங்களுடைய படங்கள் மினிமம் பட்ஜெட்டாக இருந்தாலும் நல்ல கதை அம்சமாக இருக்க படங்களை வந்து சில சில பல பல டைரக்டர்ஸ் அதை கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட இண்டஸ்ட்ரியோட சக்ஸஸ். நம்ம இண்டஸ்ட்ரியோட ஃபெயிலியர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்ச மாவு மசாலா படம் அப்படி இப்படின்னு சொல்லி பேன் இண்டியாவை பண்ணுறோம், பண்ணி அந்த இதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்லி மொத்த பேரையும் கொண்டாந்து போட்டு படத்தை வந்து சொதப்பிடுறாங்க. என்ன பண்ணுறது? இந்த பேன் இண்டியா கலாச்சாரம் வர்றதுக்கு முன்னாடி படம் நல்லா இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு படங்கள் இருந்த மாதிரி தான் தெரியுது. அப்படியே இருந்த படங்கள் பேன் இண்டியா இல்லாத படங்கள் லைக் அயோத்தி மாதிரி படங்கள்லாம் இப்போ வந்துச்சு, சசிகுமார் நடிச்சது, அதெல்லாம் சூப்பர் படம் தான். பட் பெரிய லெவலில் ஹிட் ஆச்சான்னு கேட்டால் இவ்வளோதான். ஸோ நம்ம ப பண்ண வேண்டியது வந்து நம்ம நல்ல கதை அம்சம் இருக்க படங்களை நம்ம கொண்டாடணும் ஃபஸ்ட்டு. நம்ம எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் மஞ்சுமல் பாய்ஸை தூக்கி வச்சு கொண்டாடுறோமோ அதே மாதிரி தமிழ் இயக்குநர்கள் எடுக்கிற படத்தையும் நம்ம கொண்டாடி படத்தை வசூல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் நல்ல படங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த மஞ்சுமல் பாய்ஸை கொண்டாடுறோம், அன்னைக்கு குணாவை தூக்கி போட்டு மிதித்தோம். குணாவோட ஒரு பெஸ்ட்டு படம் நம்மளால் கொடுக்க முடியுமா? கமலஹாசன் அப்படி கொடுத்துருப்போப்புல. ஸோ அந்த காலகட்டத்திலேயே அந்த படத்தை வந்து நம்ம சமாதி பண்ணிட்டோம். நமக்கு அந்த காலகட்டத்தில் குணா கூட I think தளபதி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுதான் நமக்கு பிடிச்சிருந்துச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க? ஸோ இதுதான் நம்ம மைண்ட் செட்டு. இந்த மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மஞ்சுமல் பாய்ஸ் வந்துருச்சு, அது சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு கொண்டாடணும்னு இன்னைக்கு மீடியாவில் உட்காந்து பேசுகிற ஆளுங்களும் இதே தமிழர்கள் தான். அதே ஆளுங்க தான் வந்து இந்த படங்கள் ரிலீஸ் ஆனப்ப சரியில்லை, இது சரியில்லை, இது எப்படி எடுத்துருக்கலாம் அப்படி எடுத்துருக்கலாம்னு சொல்லி நாசம் பண்ணுறதும் இவங்க தான். திருப்பி இன்னைக்கு உட்காந்து அடுத்த மொழியை தூக்கி வச்சு கொண்டாடுறது இவங்க தான். கொண்டாடுங்க, தவறு கிடையாது, நல்ல விஷயங்களை கொண்டாடுங்க. ஆனால் அதே இது நம்ம கிட்ட நடக்கும்போது அதை அது அதை அதிகமாக வச்சு கொண்டாடுங்க. அதுக்கப்புறமா என்ன வேணால் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் மூலிமா நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, சரின்னு பிடிச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. தப்பாக இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க. See you on another video. See you all. Take care. Bye bye.